இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது kasi halwa இல்லைனா வெள்ளை பூசணி அல்வா அப்படின்னு கூட சொல்லலாம். வாங்க பார்க்கலாம். நாங்கள் வந்து ஒரு பூசணிக்காவை ஆஃப் ஆஃபாக பிரிச்சுட்டு பாதி வந்து பொரியல் செஞ்சுட்டு மீதி வந்து நாங்கள் இதை செஞ்சுருந்தோம். ஃபஸ்ட்டு இது மேலே இருக்கிற தோல்லாம் நல்லா உரிச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்க, இது மாதிரி நல்லா உரிச்சு எடுத்துகிட்டு அலசிட்டு அதுக்கப்புறமா இது மாதிரி நம்ம துருவி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா துருவுறப்பயே அதில் இருக்கிற தண்ணி கண்டென்ட் எல்லாமே வந்து இருக்கும். அதை நம்ம அப்படியே வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இது மாதிரி தான் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து அல்வா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து ஒரு கடாயில் நெய் ஊற்றிக்கோங்க. லைட்டாக ஊற்றிட்டு முந்திரி பருப்பை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கலர் சேஞ்சஸ் ஆகிற வரையும் நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். பாருங்கள், ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பை நல்லா வந்து வறுத்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்சஸ் ஆகணும். அதே கடாயில் இன்னும் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம துருவி வச்சுருந்த வெள்ளை பூசணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து எல்லாத்தையுமே ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். ஆல்ரெடியே இதில் வந்து தண்ணி இருக்கிறதுனால நல்லா வெந்து வரும் நம்மளுக்கு. நல்லா இதிலேயே பாருங்கள், நல்லா கலர் சேஞ்சஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். இது மாதிரி நல்லா பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம சுகர் ஆட் பண்ண போகிறோம். தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஃபுட் கலர் வந்து நாங்கள் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இது வந்து ஆப்ஷனல் தான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்க போகிறோம். இன்னொரு டைமு இன்னும் கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். அல்வா கன்சிஸ்டன்சி வர வரையும் கிளறி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆயிரும். லாஸ்ட்டாக ஃபைனலாக இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ வறுத்து வச்சுருந்த முந்திரியை ஆட் பண்ணிவிட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான kasi halwa நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. வெள்ளை பூசணி அல்வா சூப்பராக வந்து வந்திருக்கு. இதே மாதிரி இன்னொரு ரெசிபி வீடியோவோட உங்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். Thanks for வாட்சிங்.